Please subscribe Sadhguru Sai Creations.
ஒரு வாட்டி நமக்கு சர்க்கரை நோய் வருவதற்கு முன்னாடியே இதை நிச்சயமாக நம்ம தவிர்க்க முடியும். exercise இல்லாத, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸே ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்கிறோம். ரொம்ப வருடமாக டயபெட்டிஸ் இருக்கும்போது INSULIN இல்லாமல் இது எப்படி நம்ம சரி பண்ணிக்கலாம்? நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை குறைப்பதற்கு இதுதான் பெஸ்ட். ஆனால் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கணும், மாலை நேரத்தில் குடித்தாலும் நமக்கு அதிகமான பலனை தரும்னு சொல்லலாம். ஃபாஸ்டிங் பிளட் சுகரை இவ்வளோ இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டு ரெமடியாக இருக்கும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் drnithya, Siddha physician. சர்க்கரை நோயாளிகளுக்கு கொஞ்ச நாள் எனக்கு சர்க்கரை நோய் இருக்குது, இதுக்கப்புறம் நான் வந்து INSULIN தான் போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை நிறைய பேருக்கு இருக்கும். ஒரு வாட்டி நமக்கு சர்க்கரை நோய் வருவதற்கு முன்னாடியே இதை நிச்சயமாக நம்ம தவிர்க்க முடியும். யாருக்கெல்லாம் சர்க்கரை நோய் வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹெரிடிட்டியா, அதாவது பேரண்ட்ஸ்க்கு இருக்குது, எங்கள் அப்பா அம்மாவுக்கு இருக்குது, எனக்கும் சர்க்கரை நோய் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்றவங்களோ, இல்லை செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல், நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்தோம்னா சரியான நேரத்தில் உணவு எடுக்காமல், சரியான உணவு எடுக்காமல் அவுட் சைட் ஃபுட் நிறைய எடுக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா exercise இல்லாத, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸே ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்கிறோம். இவர்களுக்கு எல்லாமே சர்க்கரை நோய் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வெள்ளை சர்க்கரை ஸ்வீட்ஸ் நிறைய எடுத்துக்கிறவங்க, வெள்ளை சர்க்கரையினால் மைதாவினால் செய்த உணவுகள் நிறைய எடுக்கிறவங்களுக்கு சர்க்கரை நோய் வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கேட்டகரியில் நம்ம இருக்கிறோன்னா கண்டிப்பாக நமக்கு சர்க்கரை நோய் வரும். அப்போ வர்றதுக்கு முன்னாடி சில தடுப்பு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணுறது அவசியம். ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜ் அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. டயபெட்டிஸ் வர மாதிரி இருக்குது, பார்டர் லைனில் இருக்க ஃபாஸ்டிங் பிளட் சுகரோ இல்லை நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் எடுக்கக்கூடிய போஸ்ட் பிராண்டியல் பிளட் சுகரோ பார்டர் லைனில் இருக்குன்னா இம்மிடியேட்டாக நம்ம அதற்கான சிகிச்சை முறைகளை எடுத்துக்கணும். சிகிச்சை முறைகள்னு சொல்கிறத விட உணவு முறையில் சில கட்டுப்பாடுகளை நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னா நிச்சயமாக அடுத்த ஸ்டேஜுக்கு நமக்கு சர்க்கரை நோய் வராமல் தடுத்துக்கொள்ளலாம். இல்லை ஒருவேளை எனக்கு சர்க்கரை நோய் இருக்குது, ஐந்தாறு வருடங்கள் இல்லை பத்து வருடங்களாக இதற்கான மாத்திரைகளை நான் சாப்பிட்டுட்ருக்கிறேன், இதுக்கப்புறம் கண்ட்ரோலே ஆகலை, INSULIN போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இன்சுலினே இல்லாமல் நம்ம முழுவதுமாக சர்க்கரை நோயை குணப்படுத்த முடியும். அதுக்கு தான் ஒவ்வொரு ஸ்டேஜாக இப்போ நான் சொல்லிட்டு வரேன். யாருக்கெல்லாம் சர்க்கரை நோய் வரும், இல்லை ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் இருக்கவங்க என்ன பண்ணணும், டயபெட்டிஸ் இருந்தால் என்ன பண்ணலாம், ரொம்ப நாளாக ரொம்ப வருடமாக டயபெட்டிஸ் இருக்கும்போது INSULIN இல்லாமல் இது எப்படி நம்ம சரி பண்ணிக்கலாம், இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போது ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் இருக்கிறவங்க என்னென்ன ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணும்னு பார்த்தோம்னா, அதிகமாக நம்ம இனிப்பு சார்ந்த உணவுகளை எடுக்கிறத நிச்சயமாக தவிர்த்தே ஆகணும்.
அப்போது இனிப்புகள் சார்ந்த உணவுகள்னால் நான் டோட்டலாக எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணுமா அப்படின்னா, ஸோ அதிகமாக வெள்ளை சர்க்கரையால் செய்த உணவுகள், அதுக்கப்புறம் இந்த கார்போஹைட்ரேட் டயட் நிறைய எடுக்கிறது, அரிசியிலே செஞ்ச உணவுகள், அதாவது வெள்ளை அரிசி, பட்டை தீட்டப்பட்ட அரிசி. இதில் காலையில் நம்ம வந்து இட்லி தோசை எடுக்கிறோம். திரும்ப மதிய நேரத்தில் நம்ம உணவு ரைஸ் நல்லா ஃபுல்லாக மீல்ஸ் எடுத்துட்டு இரவு நேரத்திலும் வந்து பார்த்தோம்னா அதே மாதிரி இட்லி தோசை எடுக்கிறது. இந்த மாதிரி ஃபுட் ஹேபிட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய ஸ்வீட்ஸ் சாப்பிட்றோம், அதுக்கப்புறம் ஆல்கஹால் எடுக்கிற ஹேபிட் இருக்குது. இந்த மாதிரி கண்டிஷனில் அடுத்தது டயபெட்டிஸ் வர்றதுக்கு நிச்சயமான காரணங்கள் இருக்குது. இதற்கு முதல்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா உடற்பயிற்சி, exercise ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி அதிகமான உடல் பருமன் இருக்கக்கூடிய நபராக இருந்தீர்களா உடனடியாக உடல் எடையை குறைப்பதற்கான வழிமுறைகளை நம்ம செய்யணும். ஸோ காலையில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து உடற்பயிற்சி செய்ய செய்ய exercise பண்ண பண்ண என்ன ஆகும்னா நேச்சுரலாகவே நம்ம பாடியில் INSULIN வந்து செக்ரீட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போது பேன்க்ரியாஸில் இருக்கக்கூடிய செல்கள் எல்லாமே புதுப்பிக்கப்பட்டு அதில் வந்து INSULIN செக்ரீஷன் அதிகமாகும். அப்போது உடற்பயிற்சின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கப்புறம் உணவு கட்டுப்பாடு. இல்லைங்க நான் பல வருஷமாக மாத்திரை மருந்துகள்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன், இப்போ INSULIN போட சொல்கிறாங்களே, இந்த கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கு முக்கியமாக நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, நான் சொல்கிற இந்த ஹோம் ரெமடியை தினமும் ஃபாலோ பண்ணுங்கள். இதை ரொம்ப நாளாக சர்க்கரை இருக்கவங்க தான் ஃபாலோ பண்ணுமா? கிடையாது. ப்ரீ டய ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் இருக்கிறவங்களும் இதை எடுத்துக்கலாம். சர்க்கரை நோய் வராமல் தடுக்கணும்னு நினைக்கிறவங்களும் இதை எடுத்துக்கலாம். இதுக்கு முக்கியமாக என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தோம்னா நரிப்பயிறு. இன்றைக்கி நிறைய மார்க்கெட்டில் நம்ம பார்த்துருப்போம், கிராமப்புறங்களெல்லாம் நம்ம பார்த்துருப்போம், நிறைய சுண்டல் வகைகள் சாப்பிடும்போது அதில் வந்து நரிப்பயிறு சுண்டல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நரிப்பயிறு நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் எக்ஸலண்ட்டாக நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை குறைப்பதற்கு இதுதான் பெஸ்ட். ஆனால் இதுக்கு மேலே இருக்கக்கூடிய லோ லேயரில் வந்து பார்த்தோம்னா, அதாவது அந்த பருப்போட மேலே இருக்கக்கூடிய அந்த தோல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவை குறைக்கும். அதனால இந்த நரிப்பயிறு மார்க்கெட்லலாம் இருக்கும், வாங்கிட்டு வந்துக்கோங்க. இதை தான் தினமும் சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடணும். இது கூட கொள்ளு, பார்லி, கொஞ்சமாக சுக்கு, இது எல்லாமே நமக்கு தேவைப்படும். இப்போது நரிப்பயிறு ஒரு கிலோ நம்ம எடுக்கிறோம்னா கொள்ளு அரை கிலோ எடுக்கணும், பார்லி அரை கிலோ எடுக்கணும். இது மூணும் லேசாக நல்லா வறுத்துட்டு பவுடர் பண்ணிக்கோங்க. நூறு கிராம் அளவுக்கு சுக்கு இதோட சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். இது கூட வேணுன்றவங்க வேறு நம்ம ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் வேணுன்றவங்க ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். இல்லை சீரகம் சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க சீரகம் சேர்த்துக்கலாம். ஆனால் மெயினாக நான் சொல்லக்கூடிய இது மூணும் சேர்த்துக்கணும். அதாவது நரிப்பயிறு, கொள்ளு, பார்லி, சுக்கு, இதை நாலுத்தையுமே சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. தினமும் இதை காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கணும். மாலை நேரத்தில் குடித்தாலும் நமக்கு அதிகமான பலனை தரும்னு சொல்லலாம். காலையில் எந்திரிச்சோடனே இது வெந்நீரில் கலந்துக்கணும். கலந்து ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு உப்பு, வேணும்னா நம்ம டேஸ்ட்டுக்கு தான் ஏலக்காய் தூளோ இல்லை மிளகுத்தூளோ சேர்த்துக்கலாம். இந்த நல்லா கஞ்சி மாதிரி ரெடி பண்ணிவிட்டு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கலாம். இப்படி குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது நம்ம பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வெளியேற ஆரம்பிக்கும். நரிப்பயிறு நான் சொல்லிட்டேன், அதாவது INSULIN லெவலை நேச்சுரலாக செக்ரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சர்க்கரை நோயாளிகள் உடல் மெலிஞ்சிக்கிட்டே போகிறாங்க இல்லையா, ஸோ அதிகமான ப்ரோட்டீனும் இதில் இருக்குது. உடலுக்கு தேவையான ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட்டை இதுவே கொடுத்துரும். அதுக்கப்புறம் அதிகமான உடல் எடை இருக்கிறவங்க உடல் எடையை குறைக்கணும்னு அப்படின்னு சொன்னேன். இதற்கு கொள்ளு ரொம்ப ரொம்ப சிறந்ததாக இருக்கும். நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கே கொள்ளு யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி சர்க்கரை நோயை குறைப்பதற்கும் நம்ம ரத்த சர்க்கரை அளவை குறைப்பதற்கும் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் கொள்ளு ரொம்ப ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அதனால நம்ம கொள்ளு சேர்த்துருக்கோம். சிலருக்கு கால்களில் வீக்கம் இருக்கும். நடக்கும்பொழுது வந்து பார்த்தோம்னா கால்கள் தரையிலே இல்லாத மாதிரி இருக்குது, டயபெட்டிக் நெஃப்ரோபதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி கண்டிஷனில் சிறுநீரகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் போதோ இல்லை நரம்புகள் பாதிக்கப்பட்டிருக்கும் போதோ நம்ம பார்லி கஞ்சியை பயன்படுத்தலாம். அதனால தான் இதில் பார்லியும் சேர்த்துருக்கோம். இதில் ரிச் ஃபைபர் இருக்குது. இதில் இதில் மேலே இருக்கக்கூடிய லேயர்ஸும் வந்து பார்த்தோம்னா, அதாவது பார்லிக்கு மேலே இருக்கக்கூடிய புறத்தோல் பகுதியிலையும் அதிகமான நார்ச்சத்துக்கள் இருக்குது. இதை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு நிச்சயமாக குறைய ஆரம்பிக்கும்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ வந்து நான் காலையிலையும் ஈவினிங்கும் ஒரு INSULIN இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டே இருக்கணும், எனக்கு வந்து பிளட்டில் வந்து சுகர் லெவல் குறையவே இல்லை அப்படின்னு வருத்தப்படுறவங்க இது ஒரு ஆரோக்கியமான சத்து நிறைந்த ஒரு உணவாக இருக்கும். அதே மாதிரி சுகர் வராமல் நான் வந்து அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், இல்லை அடுத்த ஸ்டேஜ் எனக்கு வந்து சுகர் கண்ட்ரோலே ஆகலை. நிறைய பேருக்கு பார்த்தோம்னா ஃபாஸ்டிங் பிளட் சுகரே டூ ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்கும். டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க, ஐயோ எனக்கு ஃபாஸ்டிங் பிளட் சுகரே இவ்வளோ இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டு ரெமடியாக இருக்கும். நிறைய பேர் இதை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை குறைக்கணும்னா நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு கஞ்சியை மட்டும் டெய்லி காலையிலையும் ஈவினிங்கும் குடிச்சிட்டே வந்தோம்னா INSULIN அப்படின்றதே நமக்கு தேவைப்படாது. இது கூட இரவு நேரத்தில் நம்ம லேட்டாக சாப்பிட்றது, மாவுச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய பொருட்களை எடுக்கிறது, இதையுமே அவாய்ட் பண்ணிக்கணும். இரவு நேரத்தில் ஒரு பவுல் நிறைய நிச்சயமாக காய்கறிகளை சாப்பிட்டுட்டே வந்தோம்னா ஃபாஸ்டிங் BLOOD SUGAR நிச்சயமாக குறைய ஆரம்பிக்கும். நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, சர்க்கரை நோய் வராமல் இருப்பதற்கு ஒரு சிறந்த தீர்வை இந்த பதிவில் சொல்லியிருக்கிறேன். நிச்சயமாக இது எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.